வணக்கம் நண்பர்களே, பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், கணப்பொங்கல் எல்லா வாழ்த்துக்களும் உரித்தாகுக. இப்போ நம்ம வீட்டில் வந்து இந்த மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு தேங்காய் சாதம் பண்ண போகிறாங்க. அதற்காக தேங்காயை வந்து துருவி இருக்காங்க. இப்போது எங்கள் அக்கா இதை வந்து எப்படி துருவாங்கன்னா, இந்த மாதிரி தான் உட்காந்துட்டு இப்படி திருவினாங்க. சரியா? இது என்னன்னா, அவங்க இப்படி கால் இங்கே வச்சு இதை அழுத்திக்கிட்டு இதை இப்படி பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப ப்ரெஷராக இருந்தது. இப்படி எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். ஒரு தேங்காய் அவங்க வந்து இது மாதிரி ஒரு மூன்று மூடிகள் இது மாதிரி அவங்க இதே மாதிரி திருவிருக்காங்க. உடல் உழைப்பும் ரொம்ப அதிகமாகுது, அதே நேரம் நேரமும் அதிகமாகுது. அது மாதிரி பண்ணாங்க. இதில் ஒரு மூடி கொஞ்சோண்டு கால்வாசி இதில் வந்து நான் திருவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்புறம் தான் இங்கே எனக்கு ஒரு யோசனை வந்து, இது மாதிரி போட்டு இப்படி பண்ணுறதை விட வேறு வழி இருக்கா அப்படின்னு நான் யோசித்தேன். அப்புறம் எனக்கு ஒரு வழி தோணுச்சு. என்ன அப்படின்னு சொன்னால், பாருங்க, இதை இங்கே கொண்டு வர வேண்டியது, அப்புறம் வந்து இதை இது மேலே வச்சிட வேண்டியது. சரியா? இப்படி கிட்ட வைக்கிறது. ஓகேவா? இது மேலே உட்காந்துட வேண்டியது. சரியா? இதை இதை எடுத்து இப்படி நான் பண்ணேன்னா இதை துருவி கீழேயே விழுந்துருது. இப்போ நான் இதை போட்டு அழுத்த வேண்டிய ஒரு தேவையே இல்லை. அதே நேரத்தில் வந்து துருவுறதும் கீழே நேராக விழுந்துருது. ஸோ எனக்கு வந்து அழுத்துற வேலை மிச்சம். இதில் என் கைக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டியதில்லை. நான் இங்கேயே இப்படி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால லேசாக இந்த வேலை முடியுது.
லேசாக
ரொம்ப கஷ்டம் இல்லை. இது வந்து இவ்வளோ பெரிய ஸ்டூல் இல்லைனாலும் ஒரு சின்ன ஸ்டூல் அல்லது வேற ஏதாவது கொஞ்சம் உயரமான ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு உயரமான ஒரு இடத்துல வச்சுட்டு இது மாதிரி பண்ணலாம்.
இந்த அளவு இது மாதிரி இருக்கலாம். இந்த இந்த மாதிரி வச்சுதான்
என்ன படி இல்லைன்னு, அதாவது இது மாதிரி இப்போ ஸ்டூல் இல்லைன்னா கூட படி மாதிரி இல்லைன்னா சின்ன வேறு ஏதாவது கட்டில் மாதிரி வேறு இருந்தால் கூட அதில் கூட வச்சு இது மாதிரி பண்ணோம்னா ரொம்ப எளிதில் இதை செஞ்சிட முடியும்.
அதான் ரைட்டு. போதுமா மேக்கப்பு?
ஸோ அதனால் இது ஒரு நல்ல வழியாக தெரிஞ்சுது. அதனால் இது யாருக்காவது பயன்படும் அப்படின்றதுனால இப்போ பதிவு பண்ணுறோம். அதனால் இது மாதிரியான தேங்காய் துருவும் வேலை வரும்போது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு வேலையை கொஞ்சம் எளிமையாகவும் செய்யலாம் அப்படின்றது தான். நம்மளுடைய சமையல் வேலை என்பது மிகவும் பெரிய வேலையாக இருப்பதனால அதை கொஞ்சம் கூடிய வரைக்கும் எளிமைப்படுத்தலாம். வாழ்த்துக்கள். இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் நீங்கள் எங்களுக்கு பின்னூட்டத்தில் கருத்துக்கள் சொல்லுங்கள். வேறு ஏதாவது இதில் சிக்கல் இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லாவற்றுக்கும் ஒரு வழி இருக்கும்.
உடனே உனக்கு நான் சொல்றேன்டா.
அது மாதிரி எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு உண்டு. நம்ம சிந்தித்து அதை கண்டுபிடிப்போம். வாழ்க வாழ்க. மீண்டும் சந்திப்போம்.